கோவை மாவட்டத்தில் ஒரு கழகத்தின் தூணாக விளங்கிய மக்களுக்கு முன்பு இரா மோகன் அவர்கள் மறைவு அந்த நேரத்தில் நான் அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவித்து செய்தி வெளியிட்டிருக்கிறேன் சாதாரண திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு நகர கழக செயலாளராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றி கழகத்திற்கு பெருமை சேர்த்தவர் அவருடைய மறைவு என்பது கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்லாது ஆவண முன்னேற்ற கழகத்திற்கும் மாபெரும் இழப்பாக அமைந்திருக்கிறது எனவே அவரை இழந்து பாலி துயரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக நான் வந்தேன் ஆறுதல் சொல்லித் தந்திருக்கிறேன் மீண்டும் அவரை இழந்து வாழக்கூடிய குடும்பத்தாருக்கும் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இடங்களை நான் தெரிவித்துக் கொள்வேன் ஈரோடு நேற்று இன்றைய தினம் கலாய்வு நடத்தினேன் கலாய்வை பொறுத்த வரையில் இன்னும் வேகமான வகையில் உற்சாகத்தோடு பணியாற்றுவதற்கு உறுதியளித்துக் கொண்டிருக்கிறார்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு என்ற இலக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம் ஆனால் ஈரோட்டினுடைய கலாய் நான் உணர்ந்த உணர்வு என்ன என்று கேட்டால் இருநூறையும் தாண்டி வருமோ என்ற எண்ணம் எனக்கு என்னங்க அதை சட்டப்படியாக சந்திப்பார்

அது பல நேரம் நான் சொல்லியிருக்கேன் அது கொடுமையான ஒரு முடிவது அது வந்து ஜனநாயகத்தை படுகொடிக்கு தரக்கூடிய நிலையில் அந்த ஒரு நாள் ஒரே நாளே ஒரே ஒரே தேர்தல் என்பது ஒரே நாள் ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக அது ஒரு ஜனநாயகத்தை படுகொடிக்கு தரக்கூடிய மோசமான செயலாகும்